ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணியிறவங்க வர்ற பதினேழாம் தேதி, அதாவது கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலை அணியணும். இப்படி கார்த்திகை ஒன்றுல மாலை அணியிறவங்க நாள் நட்சத்திரம் எதுவுமே பார்க்க வேண்டாம். காலை முதல் மாலை வரை எந்த நேரத்திலையும் நீங்க மாலை அணியலாம். ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க விரதம் இருக்கணும். ஐம்பத்தி நான்கு அல்லது நூற்றி எட்டு துளசி மணிகளை கொண்ட ஐயப்பனுடைய டாலர் பொறுக்கப்பட்ட மாலையை வாங்கி பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போய் மனசார சாமியை கும்பிட்டு அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர் மூலமா நீங்க இந்த மாலையை உங்க கழுத்துல அணிஞ்சுக்கலாம். குருசாமி இருக்கிறவங்க உங்க குருசாமி மூலமாகவும் மாலை அணிஞ்சுக்கலாம். காலை சூரிய உதயத்திற்கு முன்பாகவும் மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் கண்டிப்பா நீங்க பச்சை தண்ணியில குளிக்கணும். காலை மாலை இருவேளையும் பூஜை செய்யணும். பூஜை நேரத்துல ஐயப்ப சாமியுடைய நூற்றி எட்டு போற்றிய பாடணும். கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலை அணிய தவறிட்டீங்கன்னா ஒண்ணுமில்ல, அதுக்கு அடுத்த நல்ல நாட்கள்ல கூட நீங்க மாலை அணியலாம். விரத காலங்கள்ல கருப்பு, நீலம், பச்சை அல்லது காவி நிற ஆடையை நீங்க உடுத்திக்கலாம். சைவ உணவுகளை மட்டும்தான் சாப்பிடணும். மது பழக்கம், புகைப்பழக்கத்தை நிறுத்திடணும். பெரும்பாலும் வீட்டிலேயே சமைத்து சாப்பிட வேண்டும். மாலை அணிந்த பக்தர்கள் வீட்டில் வேண்டுமென்றால் சைவ உணவு அல்லது பால் பழம் மட்டும் சாப்பிட்டுக் கொள்ளலாம். நாற்பத்தி எட்டு நாட்களும் பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். காலணி அணிவதை தவிர்க்க வேண்டும். தரையில்தான் துணி விரித்து உறங்க வேண்டும். பகலில் உறங்கக்கூடாது. முடி வெட்டுதல், நகம் வெட்டுதல், முகசவரம் செய்தல் போன்றவைகளை செய்யக்கூடாது. பெண் பிள்ளைகள் பூப்படைந்த வீட்டிற்கோ அல்லது இறந்தவர்கள் வீட்டிற்கோ செல்லக்கூடாது. நாற்பத்தி எட்டு நாள் விரத முடிவில் குருசாமி முன்னிலையில் உங்கள் வீட்டிலேயோ அல்லது கோவிலிலேயோ பூஜை செய்து இருமுடி கட்டிதான் கோவிலுக்கு செல்ல வேண்டும். இந்த கடுமையான விதிமுறைகளை எல்லாம் கடைபிடிச்சு ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணிஞ்சு விரதம் இருந்தா நீங்க நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும். கலியுக வரதனாம் கண்கண்ட தெய்வமாம் ஐயப்ப சுவாமியின் அருள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தாங்கி பிடித்து வாழ வைக்கும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஐயப்ப பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை பக்தி பசியோட காத்துக்கிட்டு இருங்க. வணக்கம்.